பெருமக்களே, வியாபார பெருமக்களே, வாக்காளர் பெருமக்களே, கழக உடன்பிறப்புகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் உரித்தாக்கி, மரியாதைக்குரிய சகோதரர் நம்முடைய தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ இங்கே அவர்கள் பேசினார். அவருடைய மண்ணின் மைந்தர், நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இரண்டு வேட்பாளருமே இன்றைக்கு தலைமை கழகத்தின் மூலமாக இங்கே இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏகோபித்த முடிவின்படிதான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் முனைவர் பஸ்லியான் நஸ்ரேத் அவர்கள் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இவருக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களியுங்கள். பஸ்லியான் அவர்களுக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினராக அவரை தேர்ந்தெடுங்கள். அதே போல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திருமதி சகோதரி யு ராணி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கும் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இங்கே நாடாளுமன்ற வெற்றி பெற்று வந்தால் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தேவையான திட்டங்களை மத்தியிலே இருந்து பெற்று உங்களுக்கு வழங்குவார். அதே போல சகோதரி ராணி அவர்கள் வெற்றி பெற்று வந்தால் விளவங்கோடு தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான திட்டங்களை மாநில அரசிடமிருந்து பெற்று நன்மை செய்வார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான தொழில் வேளாண்மை, மீன்பிடி, சுற்றுலா. இந்த மூன்று தொழில் தான் பிரதான தொழிலா இருக்குது. இந்த மூன்று தொழிலை நம்பித்தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூன்று பிரதான தொழிலும் சிறக்க, செழிக்க, வளமாக நம்முடைய வெற்றி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு வேளாண் என்று சொன்னால் நான் ஒரு விவசாயி இருக்கிறேன், எனக்கு விவசாயத்தை பற்றி முழுவதும் தெரியும். ஆகவே இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைத்து நாள்தோறும் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் உழைக்கின்ற விவசாயிக்கு இன்றைக்கு விளைபொருளுக்கு தேவையான விலை கிடைக்கவில்லை. அதை நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாடாளுமன்றங்கள் உங்களுக்காக உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க எங்கே அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அந்த பகுதியில் இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அங்கேயும் மக்களுக்கு தேவையான நன்மைகளை செய்ய சகோதரி ராணி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு வேளாண்மை என்று எடுத்துக்கொண்டா இந்த பகுதியில் ரப்பர் தோட்டம் இருக்குது, தென்னை மரம் அதிகமாக இருக்குது, வாழை மரங்கள் அதிகமாக இருக்குது, இன்றைக்கு நெற்பயிர் அதிகமாக சாகுபடி செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பயிரிடுகின்ற போது ஒரு விலை, அறுவடை செய்கின்ற போது விலை, இப்படி இப்படி காலத்தில் தான் விவசாயிகள் பெரிதும் நஷ்டத்துக்கு உள்ளாகிறார்கள். ஆக இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அது மத்திய அரசு தான் இருக்குது, மாநில அரசு இல்ல. ஆகவே மத்தியில இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய கோரிக்கை, அந்த வேளாண் பெருமக்களுடைய கோரிக்கை, விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டால் தான் அந்த விவசாயி லாபகரமாக இருக்க முடியும், வாழ முடியும், விவசாயம் தொழில் அழியாமல் காப்பாற்றப்படும். அப்படி என்று சொன்னால் நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி பெற்று போக வேணும். இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தொடர்ந்து ஒன்னா காங்கிரஸ் ஜெயிக்குது, அல்லது பாரதிய ஜனதா ஜெயிக்குது. எங்க அண்ணா திமுக ஒரு முறை கூட வாய்ப்பு கொடுக்கல. இந்த முறையாவது ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பசிலியானவர்களை நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பசிலியானவர்களுக்கு இந்த வாய்ப்பை தலைமை கொடுத்திருக்கின்றது. இதுவரை இன்றைக்கு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர் நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த ஒரு கட்சியிலும் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த முறை தேசிய கட்சியிலும் கிடைக்கல, மாநில கட்சியிலும் கிடைக்கல. இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த நம்முடைய பசிலியானவர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். மீனவ மக்கள் பல்வேறு பிரச்சனை இருக்கின்றது. அந்த மீனவ மக்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். மீனவர் சமுதாய மக்களுடைய குரல் நம்முடைய பசிலியான் அவர்கள் மூலம் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில இப்பொழுதுதான் ஒரு மீனவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. மீனவ சமுதாய மக்களும் மற்ற சமுதாய மக்களும் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து வெற்றி பெற செய்து இந்த மாவட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்களை மத்தியில் இருந்து பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு விளைகிறேன். அதே போல நெல்லுக்கு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக தலைவர் ஸ்டாலின் சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் நெல்லுக்கு விலை கொடுக்கப்படும் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆகிறது, இன்னும் நெல்லுக்கு விலை நிர்ணயம் செய்யவில்லை. அவர் சொன்ன மாதிரி 2500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு இதுவரைக்கும் கிடைக்கல. விவசாயிகளை ஏமாற்றுகின்ற அரசு விடியா திமுக அரசு. அதோட 520 அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு அறிவிப்பு, ரெண்டு அறிவிப்பு, 520 அறிவிப்புகள்.
அந்த 520 அறிவிப்புல ஒரு 10% அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றப்படல. 10% அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றப்படல. தேர்தல் வந்துட்டா அப்படியே அழகா பேசுவாங்க, கவர்ச்சிகரமா பேசுவாங்க, அறிவிப்பு மேல அறிவிப்பு கொடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதோட அப்படியே விட்டுடுவாங்க. அதுதான் திமுகவுடைய கைவந்த கலை. ஆட்சிக்கு வரைக்கும் மக்களை அப்படியே நேசிப்பதை போல தோற்றத்தை வெளியிடுவார்கள், ஆசை வார்த்தைகளை பேசுவார்கள். ஆட்சிக்கு வந்த உடனே அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிருவாங்க. 560 அறிவிப்பு நீங்கள் நிறைவேற்றினீங்களா? 100 நாள் வேலை திட்டம் 150 நாளா உயர்த்துன்னு சொல்றீங்க, உயர்த்தினீங்களா? இல்லையே. ரேஷன் கடையில 1 கிலோ சர்க்கரைக்கு போல 2 கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்க, செஞ்சாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைப்புன்னு சொன்னீங்க, பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபா குறைச்சிட்டு விட்டுட்டீங்க. ஆனா உங்க தேர்தல் அறிக்கையில 5 ரூபா குறைப்புன்னு பேச்சு, அதுவும் செய்யல. டீசலுக்கு 4 ரூபா குறைப்புன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் குறைக்கல. ஏன்னா எல்லா பொருளுமே லாரி மூலமாகத்தான் வந்து சேருது. அப்படி லாரிகள் மூலமாக பொருள் வருகின்ற பொழுது அந்த லாரி வாடகை உயர்கிறது. லாரி வாடகை உயர்ந்தா அந்த சரக்கு கட்டணம் உயர்கிறது. அந்த சரக்கை நம்ம வாங்கிட்ட பொழுது, பொருள்கள் உணவுப் பொருளை வாங்கிட்ட பொழுது நம் தலையில் வந்து விழுகுது. ஏதோ டீசல் விலை ஏறிட்டுது, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை நினைச்சிடாதீங்க. நீங்க வாங்கி சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்கள் அத்தனைக்கும் விலை அதிகமாக இருப்பதற்கு டீசல் விலை தான் காரணம். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க 4 ரூபாய் குறைப்புனாங்க, இது வரைக்கும் குறைக்கல. மத்திய அரசாங்கம் அவர்களும் குறைக்கல. கோரிக்கை வச்சோம், நம்முடைய கோரிக்கை ஏற்கல. இன்றைக்கு இந்த டீசல் பெட்ரோல்னால மக்கள் கடுமையா பாதிக்கிறாங்க. நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், இருசக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்க கடுமையா பாதிக்கிறாங்க. அதே போல விலைவாசி உயர்வுக்கு காரணம் இந்த டீசல் தான். சிந்திச்சு பாருங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இந்த டீசல் விலையை குறைக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நாடாளுமன்றத்திலே பேசுவார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றங்கள் அதிகமான பேர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது நாடாளுமே சம்பிக்கின்ற அளவிற்கு டீசல் விலை குறைகள், பெட்ரோல் விலை குறைகள் என்று நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பார். இது அண்ணா திமுக. ஆனா திமுக அப்படி அல்ல. அது ஒரு கார்பரேட் கம்பெனி குடும்பம். அது ஒரு குடும்பம் தான். குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்கு தான் அவர்கள் வீதி வீதியா சென்று மக்களை சந்திச்சிருக்காங்க. மக்களுக்கு சேவை செய்வதற்காக அல்ல.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று வருகின்ற நம்முடைய வேட்பாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராலும் சரி, தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக போராடுவார்கள், வாதாடுவார்கள், வெற்றி கொள்வார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, குடும்பம்னா அண்ணா குடும்பம்னா கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் தொண்டர்லாம் குடும்பமா? எப்படி பேசுறாரு பாருங்க. குடும்பம்னா அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் நிர்வாகிகளும் குடும்பமா பாக்குறாராம். சரி, நீ குடும்பமா பாக்குறது நல்லதுதான். நம்ம பேசுறதுக்கு அவர் பதில் சொல்றார். எப்ப பார்த்தாலும் எதிர்கட்சி தலைவர் குடும்ப அரசியல் செய்யறான்னு சொல்றாரு. குடும்பம்னா என்னன்னா, குடும்பம்னா திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைத்தும் சேர்ந்தான் குடும்பம் சொன்னாங்க. ரைட், அப்படியே வச்சுக்கலாம். அந்த குடும்பத்தை சேர்ந்த நீ தான் குடும்பம் சொல்றீங்களே திரு ஸ்டாலின் அவர்களே, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் திமுக தலைவராக்குங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சரா வர்றதுக்கு நீங்க ஏற்பாடு செய்யுங்க, ஏத்துக்குவாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் குடும்பமா இருக்க வேணுமா? ஆட்சி அதிகாரம் வருவதற்கு அந்த குடும்பத்தை சேர்ந்த வாரிசுகள் அதற்கு முன்னிறுத்துறாங்க. இதுதான் இரட்டை வேடம். எப்படியெல்லாம் கட்சிக்காரர் ஏமாத்துறாருன்னு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. ஒரு சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். ஒரு சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். நான் கிளைக்கழக செயலாளராக இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு. அப்படி உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி இந்தியாவில் அது அண்ணா திமுக ஒண்ணுதாங்க, வேற எந்த கட்சியிலையும் கிடையாது. உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை உண்டு, இயக்கத்துக்கு விசுவாசமா இருக்கின்றவர்களுக்கு உயர்ந்த நிலை வருவாங்க. திமுக அப்படி வரவே முடியாது. குடும்ப வாரிசல், குடும்பம் தான் முன்னிறுத்துவாங்க, குடும்பத்திலிருந்து தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வருவாங்க. பாருங்க, திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, பிறகு இன்பநிதி வந்துட்டார். அண்மையில் ஒரு அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏத்துக்கணும். எவ்வளவு அடிமை பாருங்க, எவ்வளவு அடிமையா இருக்கிறாங்க திமுகவுல. அண்ணா திமுக அப்படி அல்ல. நான் இருக்கிறேன், எனக்கு பின்னால யாரோ ஒருவர் வருவார். இங்கே அமர்ந்திருக்கிறவர், மேடையில் இருக்கிறவங்க ஒருத்தர் வருவாங்க. தமிழ் மகன் அண்ணன் தமிழ் மகன் ஹுசேன் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர். அவர் இந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறார். திமுகவில் இருக்க முடியுமா? முடியுங்களா? ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் இந்த கட்சியுடைய தலைவரா இருக்க முடியுமா? அண்ணா திமுக மட்டும்தான் இருக்க முடியும், திமுக இருக்கவே முடியாது. ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட அந்த தலைமை பொறுப்புல திமுக இல்ல. இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி மலர்ந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ஆண்டுல கடுமையான விலைவாசி உயர்வு 40% உயர்ந்துட்டது. இன்னைக்கு அரிசி ஒரு கிலோ 15 ரூபா விலை உயர்ந்துட்டது. 15 ரூபா ஒரு கிலோவுக்கு விலை உயர்ந்து விட்டது. இன்னைக்கு எல்லா மளிகை சாமான்களும் 40% உயர்ந்துட்டது. இன்னைக்கு மக்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவு, செலவு அதிகரிப்பு, ஆனா வருமானம் குறைவு. இதனால் மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த 3 ஆண்டு கால விடியா திமுக ஆட்சியில் மக்கள் விரோத ஆட்சியா தான் பார்க்கிறோம். மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. இந்த 3 ஆண்டுல என்ன நன்மை கிடைச்சிருக்குது? இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு என்று ஏதாவது திட்டத்தை கொடுத்திருக்காங்களா? அதனால இந்த மாவட்ட மக்கள் ஏதாவது நன்மை பெற்றிருக்காங்களா, பலன் பெற்றிருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க. ஒண்ணுமே கிடையாது. அந்த குடும்பம் வளமாகுது. திரு ஸ்டாலின் குடும்பம் வளமா இருக்கணும், மத்தியிலே அதிகாரத்தில் வரணும், மாநிலத்திலே அதிகாரம் இருக்கணும், அங்கேயும் கொள்ளையடிக்கணும், இங்கேயும் கொள்ளையடிக்கணும். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.